வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி நாலு இருபத்தெட்டு சின்ன வெங்காயம் எழுபத்தைந்து எழுபது அறுபது பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து இருபத்தெட்டு கீரி கத்திரிக்காய் இருபது பதினெட்டு கம்மா கத்திரிக்காய் இருபது பதினைந்து கொடைக்கானல் கேரட் முப்பத்தாறு முப்பது வெண்டைக்காய் பதினாறு இருபது தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு முருங்கைக்காய் தொண்ணூறு எண்பது சோயா நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது பட்டர் பீன்ஸ் சிறியது நூ நூறு தொண்ணூறு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது நூன்கோல் முப்பது இருபத்தைந்து சவ்சவ் பதினைந்து பன்னிரெண்டு பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து நாற்பது பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பத்தைந்து அவர நைஸ் ஐம்பது நாற்பது அவரப்பட்டை அறுபத்தைந்து ஐம்பத்தைந்து முட்டை கோஸ் இருபத்தைந்து இருபது காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து பீட்ரூட் நாற்பது முப்பத்தாறுங்க விபரிலே சகோதர சகோதரியில் எங்கள் சேனலில் பூக்கள் வேலை தெரிஞ்சிக்கலாம் கடல் மீன் வேலை தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்